வணக்கம் ஜோதிட அன்பர்களே, வரும் பிப்ரவரி ஐந்தாம் தேதி செவ்வாய் பெயர்ச்சி நடக்கிறது. செவ்வாய் பகவான் தனுசு ராசியில் இருந்து மகர ராசிக்கு இடப்பெயர்ச்சி அடையப் போகிறார். அங்கே ஒன்னரை மாதத்திற்கு உச்சம் பெறுவார். தவிர அங்கு உடன் சுக்கிரனுடைய சேர்க்கையும் இருக்கும். பொதுவாகவே ஒரு கிரகம் உச்சம் பெற்றாலோ இல்லனா ஆட்சி பெற்று இருந்தாலும் அதனோட பலன் நம்ம முழுமையா பெற முடியும். அதனால ஜோதிடத்துல இந்த ஆட்சி மற்றும் உச்சம் பெற்ற கிரகத்தினுடைய தன்மையும் நம்ம முழுமையா பார்க்கணும். ஏன்னா இங்க சுபகிரகம் இருக்கு, அசுப கிரகமும் இருக்கு. ஆனா இந்த சுபம் அசுபம் அப்படிங்கறதெல்லாம் நேர காலத்துக்கு தகுந்த மாதிரி, குணங்களுக்கு தகுந்த மாதிரி மாறுபடும். அந்த வகையில ஜோதிட ரீதியா பார்க்கும் பொழுது இந்த செவ்வாய் கால்வாசி சுபராகவும் முக்கால் வாசி அசுபராகவும் தான் சொல்லப்படுது. ஆனா இந்த முறை சுக்கிரனோட சேர்ந்து இருக்கிறதால இந்த விஷயத்தில மாற்றம் இருக்கும். தவிர பொதுவாவே இந்த செவ்வாய் உச்சம் பெற்றால் சில விஷயங்கள் சாதகமாகவும் இருக்கும், சில விஷயங்கள் பாதகமாகும். அதுலயும் ஒவ்வொரு ராசி ரீதியாகவும் அதனுடைய ஸ்தான பலங்களின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது இந்த பலங்களும் சில விதங்கள மாறுபடவே செய்யும். அப்படி ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரியான பலங்கள் இருக்கும் அப்படிங்கறது பத்தி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சிம்மம் ராசி. சிம்ம ராசிக்கு ஆறாவது வீட்டிற்கு இடம்பெயரும் செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசியை பார்க்கிறார். ராசிக்கு பன்னிரண்டாம் வீடு, ஒன்பதாம் வீடுகளின் மீதும் செவ்வாய் பார்வை விழுகிறது. பொதுவாகவே செவ்வாய் சிம்ம ராசிக்கு சுபஸ்தானங்களான நான்கு மற்றும் ஒன்பதாம் வீட்டிற்கு அதிபதி ஆவார். ஆனால் ஆறாம் இடம் என்பது ஸ்தானங்களில் அவ்வளவு சிறப்பு உடையதல்ல. இருந்த போதிலும் சாதகமான பலன்களையே எதிர்பார்க்கலாம். அதாவது சில விஷயங்கள் மற்றும் காரியங்களில் மன சங்கடங்கள் இருக்கும், இருந்தபோதிலும் முடிவுகள் உங்களுக்கு சாதகமாகும். ஆகையால் சிம்ம ராசிக்காரர்கள் வீண் கோபம், பிடிவாதம், டென்ஷன் போன்றவரை மறந்து நிதானத்தோடு செயல்பட்டால் கண்டிப்பாக எதிலும் ஜெயிக்கலாம். இந்த கால கட்டங்களில் வீடு, மனை, பூமி, வாகனம் வாங்குவதற்கு, விற்பதற்கு சாதகமாகும். தாய்வழியில் மதிப்பு, மரியாதை கூடும். நாடாளுபவர்கள், அரசு அதிகாரிகளால் ஆதாயமடைவீர்கள். கடனாகவும் கைமாற்றாகவும் காசு புரட்டி புது வீடு கட்டி குடிபுகுவீர்கள். நேர்மறை எண்ணங்கள் பிறக்கும். வேலைக்காக பயணம் செய்வீர்கள். குடும்பத்திலோ வேலை செய்யும் இடத்திலோ பிரச்சினைகள் ஏற்படும். முந்தவரையில் பேச்சில் கவனமாக இருங்க. அரசு போட்டித் தேர்வுகள் எழுதலாம். போட்டி பந்தயங்களில் வெற்றி உண்டு. சிலருக்கு திடீர் பணவரவு உண்டாகும். செவ்வாய் சூரியனுடன் அமர்வதால் உணவில் கட்டுப்பாடு அவசியம். நன்றி. வணக்கம். வாழ்க வளமுடன்.